அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் 3 மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் 5:45க்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி 2 மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனை பார்க்கலாம். ஐப்பசி மாதத்துல மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல குரு உட்காந்துருக்காரு. திரிகோணத்துல சனி இருக்கறனால கண்டிப்பாக நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, அம்மாவோட நல்ல நட்பு, அம்மாவுடைய நல்ல ஒரு பேச்சுவார்த்தை, அம்மா மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. பொருளாதாரங்களில் திடீர் ஏற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு சொந்த ஊரில் நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. பெரிய பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அடித்து சொல்லலாம், சூப்பராக இருக்குன்னு சொல்லி. மெயின் விஷயம் அதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரன். ஸோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சிஸ்ட் வளர்றது, ஃபைப்ராய்டு வளர்றதுங்கிற மாதிரி கொஞ்சம் லேடிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா சனி வக்கரமாக வரையத்தில் உட்காந்துருக்கனால கண்டிப்பாக ஹெல்த்தில் கை வைக்கும், அதை பார்த்துக்கணும். தேவையே இல்லாத கடனை முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ் பண்ணுறது நல்லது. நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் வச்ச ஐட்டமாக சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, அதனால் ஏற்படக்கூடிய வயிறு உபாதைகள் இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கனால வேகம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணைக்கு பெரிய அதிர்ஷ்டம் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட லைஃப்பில் மிக முக்கியமான ஒரு தருணம் இந்த வாரம் இருக்கப்படுது, இந்த மாதம் இருக்கப்படுது. இந்த மாதத்தில் மிக முக்கியமாக வாழ்க்கை துணைக்கு சின்ன ஒரு ஹெல்த் இஷ்யூ வரும், அது பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு வயிறு, சில பேருக்கு தலை. ஒன்று, உடம்பு ஹீட்டு ரொம்ப அதிகமாகும். ஏன்னா கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சூரியன் செவ்வாய் ஜாதகத்தில் சேர்ந்தது அப்படின்னாவே கோபம் மிக அதிகமாக வரும். திரிகோணத்தில் ராகு உட்காந்துருக்குன்னா வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும். இதில் பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னா விரயத்தில் சனி வக்கரமாக உட்கார்ந்தாலும் குரு அதிச்சாரத்தில் பிறந்தாலும் உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். சொந்த பந்தங்கள் உங்களை ஆரவாரமாக கொண்டாடுவாங்க. உங்கள் பேர் தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. மேஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய சின்ன புட்டாணி குழந்தையா இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் பேர் மிக அளவில் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதனால் சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.